வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். உன்னை சுத்தமாய் புடமிட்டு. இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய தே வார்த்தை என்னவென்றால், உன்னை சுத்தமாய் புடமிட்டு. இன்னைக்கு அநேகர் அநேக விதத்துல நொறுக்கப்பட்டு காணப்பட்டு இருப்போம், காணப்பட்டு கொண்டு இருப்போம். நாம் ஆண்டவரை நோக்கி எதிர்நோக்கி போயிருப்போம். ஒரு நல்ல பிளஸ்ஸிங் கிடைக்கும், இயேசு கிறிஸ்துவை தேடி போனா ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், உயர்வு நடக்கும் என்று சொல்லி எதிர்நோக்கி நாம் போயிருப்போம். ஆனால் எதிர்நோக்கி போன காரியத்தை காட்டிலும், எதிர்பார்த்து போன காரியத்தை காட்டிலும் மாறாக நடக்கும் பொழுது சோர்ந்து போய் காணப்பட்டு கொண்டே இருப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, யோசேப்புக்கும் தேவன் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்துல தரிசனம் அவருக்கு ஒண்ணு தேவன் காட்டினது உயர்வு. ஆனால் நடந்ததோ அவனுக்கு எல்லாமே எதிர்மாறாக நடந்தது. அப்போதும் அவர் தேவன் மேல் உள்ள நம்பிக்கை வைத்திருந்தார். தேவன் எனக்கு பார்த்துக் கொள்வார் என்று இருந்தார். தாவீது சிறு வயதுல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனாலோ அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவர் ராஜாவாக வரல. அதன் பின்புதான் அவனுக்கு அநேக உபத்திரவம், அநேக கஷ்டங்கள், பாடுகள், வனாந்திர வழியில் கடந்து சென்றார். யாக்கோபும் உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன், உன் ஈசாக்குக்கு ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணது போல உனக்கு நான் செய்வேன் என்று சொன்னார். ஆனால் உடனடியாக அவனுக்கு அந்த தேசம் கொடுக்கப்படலை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சில பேர் தேவன் தெரிந்து கொண்டு முன்குறித்து இந்த காரியத்தை அவர்களுக்கு செய்யணும் என்று சொல்லி அவர்களுக்கு தரிசனமோ ஏதாவது ஒரு காரியத்தை தேவன் காட்டுவார் என்றால் முதலாவதாக புடமிடுவார். உபத்திரவத்தின் குகையில போட்டு புடமிடுவார். ஏன் புடமிடுகிறார் என்றால், தேவன் அவர்களை அவர் களிம்பு நீங்கவும் ஈயத்தை அவர்களை விட்டு நீக்கவுமே புடமிடுகிறார். தேவையில்லாத கிரியைகள் அவர்களை விட்டு வெளியில வரவும், சுத்த பொன்னாக விளங்கவும், உயர்ந்த இடத்திற்கு வரவும், எல்லாராலும் மதிக்கப்பட பட்டவர்களாக இருக்கவுமே தேவன் உன்னை புடமிடுகிறார். புடமிடும் போது உங்களுக்கு ஒரு சில வேதனைகள் வரும் தான், மன சோர்வுகள் உண்டாகும் தான், மன கஷ்டங்கள் வரும் தான். இயேசு கிறிஸ்துவை நோக்கி சென்றோமே என்று சொல்லி ஒரு வேதனை வரும் தான். அவரை நம்பி போனோமே இப்படி வந்துருச்சே என்று சொல்லி நினைக்க தோணும் தான். பரியாச உதடுகள் பரியாசம் பண்ணும் தான். பொய்யாக சொல்லக்கூடிய நாவுகள் பொய்யாக சொல்லும் தான். அவமானப்படுத்தணும்னு இருக்கிற மனிதர்கள் அவமானப்படுத்துவார்கள் தான். ஆனாலும் உன்னை புடமிட்டு தேவன் உன்னை பொன்னாக விளங்க செய்வார். அதனாலதான் உன்னை தேவன் புடமிட அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் உன்னை தேவன் புடமிட்டு உன்னை உருவாக்குறார். ஏன் உன்னை புடமிடுறார் என்றால், உனக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவு நிரந்தரமாக நீடிக்க, உன்னை தேவன் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கவே தடையாக இருக்கிற களிம்பு போன்ற கிரியைகளும், உதவாத களிம்பின் கிரியைகளும், ஒன்றுக்கும் உதவாத ஈயத்தின் கிரியைகளையும் உன்னை விட்டு அகற்றவே தேவன் அப்படி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அவருக்காக எந்த நிலையிலும் உறுதியாக இருக்க, அவரை விட்டு போய்விடக்கூடாது என்று இருப்பவே உன்னை புடமிடுகிறார். ஹல்லேலூயா. நீ புரோஜனமுள்ள பாத்திரம் என்று அறிந்து தான், இந்த புரோஜனமுள்ள பாத்திரம் மண்ணுக்குரியதாகவே இருக்கக்கூடாது, அதை உருவாக்கின எனக்குரியதாக மாற வேண்டும் என்று சொல்லிதான், உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் உன்னை தேவன் புடமிடுகிறார். ஏன் புடமிடுகிறார் என்றால், உன்னுடைய களிம்பையும் ஈயத்தையும் உன்னுடைய துர்க்கிரியைகளும் துர்க்குணங்களும் தேவனுக்கும் உனக்கும் உள்ள ரிலேஷன் அதிகரிக்கும்படி, ஒருபோதும் பிசாசான உன்னை குற்றப்படுத்தாமல் இருக்கும்படி, எல்லா நிலையிலும் நீ உயர்ந்து இருக்கும்படியே தேவன் உன்னை புடமிடுகிறார். அதனால தேவன் உன்னை புடமிடும் பொழுது அவசரப்பட்டு இயேசுவை மறுதலித்து விடாதே. மறுதலிப்பாய் என்றால் அவ்வளவுதான், பிசாசு அவன் வேலையை செய்வான். அவர் ஆண்டவரே உம் சித்தம் நிறைவேற என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல். அந்த கெத்செமனே தோட்டத்துல இயேசு கிறிஸ்து உயர்வு அடைவதற்கு முன்பு, மரணத்தை ஜெயிப்பதற்கு முன்பு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கினால் நீங்க செய்யுங்க ஆண்டவரே, ஆகிலும் என் சித்தம் அல்ல உம் சித்தம் மட்டுமே நிறைவேறட்டும் என்று தன்னை ஒப்பு கொடுத்ததினால்தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உண்மையான தெய்வத்தை, ஜீவனுள்ள தெய்வத்தை அறிந்திருக்கிறோம். இன்று நீ உபத்திரவத்தின் பாதையில புடமிடப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலிக்காதே. மறுதலிக்காமல் ஆண்டவரே இன்னும் நான் உமக்காக வைராக்கியமாக இருப்பேன் என்று சொல். என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட உபத்திரவம் வரும் பொழுது, கண்ணீர் வரும்போது, மனிதர்கள் பொய்யாக சொல்லும்போது, நான் நம்பின மனிதர்கள், டோல்கேட்ல இருக்கிற நான் நம்பின மனிதர்கள் எனக்கு விரோதமாக எழும்பி ஆக்ரோஷமாக பொய்யான கிரியையினாலும் நிந்தனையினாலும் செயல்படும் பொழுது ஆண்டவரிடம் வந்து சொன்ன ஒரு காரியம், ஒரு டைம் நான் இந்த மனிதர்களுடைய கிரியைகளினால் உம்மை மறுதலித்தப்பா, ஊழியமும் வேண்டாம் நீங்களும் வேண்டாம் போனேன், ஆனால் இந்த டைம் நீர் கிருபையா எனக்கு கொடுத்த ஊழியம், என்னை நம்பி கொடுத்த இந்த ஊழியம், நான் உம்மை மறுதலிக்கவே மாட்டேன், என்ன வந்தாலும் உம் நாம மகிமைக்காகவே எடுத்துக்கொள்றேன் என்று சொன்னனால அதன் பின்புதான் ஊழியத்திலையும் எல்லா இடத்திலும் தேவன் என்னை உயர்த்த ஆரம்பிச்சார். அதனால் மனிதர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், உன்னை புடமிட தேவன் அனுமதிக்கிறார் என்றால் உன்னை உயர்த்துவதற்காக தான். தைரியமா இருங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.